பொதுவாக பெரும் பணக்காரர்கள் என்றவுடன் நமது நினைவுக்கு வருபவர்கள் பில்கேட்ஸ், அம்பானி, டாடா போன்றோர்தான். ஆனால் நமது அண்டை நாடான பாகிஸ்தானில் உள்ள பெரும் செல்வந்தர்கள் பற்றி நம்மில் பலருக்கும் தெரியாது. பாகிஸ்தானில் பெரும் சொத்து மதிப்பை கொண்ட 10 பணக்கார நபர்களை பற்றி இப்போது பார்ப்போம். தேவான் யூசுப் ஃபருக்கி. பாகிஸ்தானின் பிரபல நிறுவனங்களான தேவான் முஸ்தாக் குரூப், தேவான் சல்மா ஃபைபர், தேவான் சர்க்கரை ஆலைகள், தேவான் ஜவுளி உற்பத்தி ஆலைகள் மற்றும் பார்க்லாந்து சிமெண்ட் ஆகிய நிறுவனங்களின் உரிமையாளரான தேவான் யூசுப் ஃபருக்கியின் சொத்து மதிப்பு சுமார் 880 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். மேலும் மோட்டார் சைக்கிள் உற்பத்தி நிறுவனமும் வைத்துள்ள தேவான் யூசுப் பாகிஸ்தானில் உள்ள பணக்காரர்களில் 10ஆம் இடத்தை பெற்றுள்ளார். ரஃபிக் ஹபீப் மற்றும் ரஷீத் ஹபீப். பாகிஸ்தானின் பிரபல வங்கிகளான ஹபீப் பேங்க் ஏஜி ஜூரிச் மற்றும் பேங்க் அல் ஹபீப் ஆகியவற்றின் உரிமையாளர்களான இவர்களின் சொத்து மதிப்பு 900 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கும் இவர்கள் டொயோட்டாவின் கோரல்லா கார்களை அசம்பிள் செய்யும் நிறுவனமான இண்டஸ் மோட்டார் நிறுவனத்தையும் நடத்தி வருகின்றனர். மாலிக் ரியாஸ். பாகிஸ்தானில் ரியல் எஸ்டேட் சாம்ராஜ்யத்தை நடத்தி வரும் மாலிக் ரியாஸ் ராவல்பிண்டியில் உள்ள பாரியா நகரின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஆவார். சுமார் $1 பில்லியன் பாகிஸ்தானின் 8வது பணக்காரராக இருக்கும் மாலிக் ரியாஸ் ஒரு நன்கொடையாளரும் கூட என்பது குறிப்பிடத்தக்கது. நசீர் ஸ்கோன். ஸ்கோன் குழுமம் பைலட் பயிற்சி அளிக்கும் ஸ்கோன் ஏர், பாகிஸ்தான் அரப் உர கம்பெனி மற்றும் ஸ்கோன் ப்ராப்பர்ட்டிஸின் உரிமையாளரான நசீர் ஸ்கோனின் சொத்து மதிப்பு சுமார் $1 பில்லியன். மேலும் நசீர் ஸ்கோன் பாகிஸ்தானின் முக்கிய வர்த்தக தலைவராகவும் ஸ்கோன் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் உள்ளார். மேலும் நசீர் ஸ்கோன் தான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கிய முதல் பாகிஸ்தானியர் ஆவார். சதாருதீன் ஹஷ்வானி. பாகிஸ்தானிய பணக்காரர்களில் 6வது இடம் பெற்றுள்ள Sadaruddin Marriott hotels, Pearl Continent hotel, Orient Petroleum ஆகியவற்றிற்கு சொந்தக்காரர். பாகிஸ்தானின் விருந்தோம்பல் தொழில்துறையின் ஜாம்பவனாக விளங்கும் சதாருதீனின் சொத்து மதிப்பு சுமார் $1.1 பில்லியன் ஆகும். மேலும் இவர் ஹாஷு குழும நிறுவனங்களின் தலைவராகவும் உள்ளார். நவாஸ் ஷெரீப் குடும்பம். பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் குடும்பத்தார் பாகிஸ்தானில் உள்ள பெரும் செல்வந்தர்களில் 5ஆம் இடத்தில் உள்ளனர். நவாஸ் குடும்பத்திற்கு சொந்தமாக ரம்ஜான் சர்க்கரை ஆலைகள், ஷரீப் விவசாய பண்ணைகள், ஷரீப் பால் பண்ணை, ரம்ஜான் கரும்பு வளர்ச்சி பண்ணை, ரம்ஜான் போக்குவரத்து, ஹம்சா குழுமம் ஆகியவை உள்ளது. இவர்களது சொத்து மதிப்பு சுமார் $1.4 பில்லியன் ஆகும். நவாஸ் குடும்பத்தார் அரசியலோடு வியாபாரத்திலும் தீவிரமாக இருப்பவர்கள். நவாஸ் ஷெரீப் பிரதமர் ஆவதற்கு முன் அவரது உறவினர்கள் நடத்தும் இத்தஃபாக் குழுமத்தில் பெரும் பங்குதாரராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிஃப் அலி ஜர்தாரி. பாகிஸ்தானின் 4வது பெரும் செல்வந்தரான ஆசிஃப் அலி ஜர்தாரி தனக்கு சொந்தமான சர்க்கரை ஆலைகள் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில்கள் மூலம் சுமார் $1.8 பில்லியன் மதிப்பிலான சொத்துக்களை குவித்துள்ளார். பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் முன்னாள் இணைத் தலைவராக இருந்த ஜர்தாரி கடந்த 2008 முதல் 2013ஆம் ஆண்டு வரை பாகிஸ்தானின் 11வது ஜனாதிபதியாகவும் பதவி வகித்துள்ளார். மேலும் இவருக்கு இங்கிலாந்தில் 8 பிரதான சொத்துக்களும் அமெரிக்காவில் பல மில்லியன் டாலர் மதிப்பிலான மேன்ஷன் ஆகியவற்றையும் வைத்துள்ளார். பாகிஸ்தானின் பெரும்பாலான சர்க்கரை தேவைகள் இவரது ஆலைகள் மூலமே பூர்த்தி செய்யப்படுகிறது.
மியான் முகமது மான்ஷா. MCB bank என்று அழைக்கப்படும் முஸ்லிம் கமர்ஷியல் வங்கியின் உரிமையாளரான மியான் முகமது மான்ஷா 2.6 பில்லியன் மதிப்பிலான சொத்துக்களை பெற்று மூன்றாவது பெரும் செல்வந்தராக உள்ளார். அன்வர் பர்வேஸ். பாகிஸ்தானின் இரண்டாவது பெரும் பணக்காரரான அன்வர் பர்வேஸுக்கு 3.8 பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளது. பெஸ்ட்வே குழுமத்தின் தலைவரான இவர் யுனைடெட் பேங்க் லிமிடெடின் பங்குதாரராகவும் உள்ளார். ஷாஹித் கான். பாகிஸ்தானின் பெரும் செல்வந்தர்களில் முதல் இடம் வகித்து வரும் இவர் ஒரு பாகிஸ்தானிய அமெரிக்க பில்லியனர் ஆவார். The Jacksonville Jaguars of the National Football League, the English Football League Championship team மற்றும் மோட்டார் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி நிறுவனத்திற்கு உரிமையாளரான ஷாஹித் கானின் சொத்து மதிப்பு 8.6 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.